அறிந்து கொள்ளும்படியாக இந்த காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண போறோம். இப்போ இந்த காரியத்துக்காக அம்மா செல்லம்மா அவர்கள் ஜெபம் பண்ணுவாங்க.
ஜெபம் பண்ணு. வாங்க, முன்னாடி வந்து மைக் பிடிச்சி ரெண்டு பேர் நின்று.
ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆராதனை நடக்கு. அந்த ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். இந்த இடத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் தருவார்.
சோத்திரம் கர்த்தாவே, சோத்திரம், சோத்திரம். ஆண்டவரே, இந்த இடத்திலும் கூட கர்த்தாவே, அநேகரை கொண்டு இந்த இடத்தில் நீர் நடத்துகிற இந்த கிருபைகளுக்காக நன்றி ராஜா.
மைக்கை பக்கத்தில் வச்சுக்கோங்க.
ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிற இந்த கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியா இந்த இடத்துல அப்பா வருகிற ஒவ்வொருவரோடும் நீர் பேசும் ஆண்டவரே.
ஆமென்.
நீர் உண்மையான தெய்வம் என்பதை கண்டுகொள்ளட்டும் அப்பா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கட்டும் ஆண்டவரே. ஞாயிற்றுக்கிழமை தோறும் உம்மை நோக்கி பார்க்க நீர் கிருபை கொடுக்கும்படியா செபிக்கிறோம். வருகிற ஒவ்வொரு தாயாருக்காய், சகோதரிக்காய், தகப்பனுக்காய், சகோதரருக்காய், ஒவ்வொருவருக்காய் செபிக்கிற ராஜா.
ஸ்தோத்திரம்.
அப்பா, உம்முடைய நாமத்தை அறிந்து கொள்ளட்டும், உம்முடைய அன்பை ருசிக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய அன்பை பொழிந்தருளுங்கப்பா. ஒவ்வொருவரோடு இடைபடுங்கப்பா. அப்பா, வயதான தாயாரோடு இடைபடுங்கப்பா. அப்பா, காலம் கடைசி ஆண்டவரே, அப்பா காலம் கடைசி என்று சொல்லி இருக்கிறீரப்பா. ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை ருசிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அப்பா உம்முடைய அன்பை ருசித்தது போல் எல்லா மக்களும் ருசிக்கட்டும் ஆண்டவரே. இந்த இடத்துல உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியா இந்த கூட்டத்தை, ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற கூட்டத்தை ஆசீர்வதிங்கப்பா. இன்னும் அநேக ஜனங்களை கொண்டு வாங்கப்பா. அப்பா, உம்மை அறிந்தும் அறியாமலும் இருக்கிற ஆத்மாக்களை நீர் இழுத்து கொண்டு வாங்கப்பா. உம்முடைய அன்பினால் இழுத்து கொண்டு வாங்கப்பா. அப்பா, வனாந்தரத்தில் நயங்காட்டி இழுக்கிற தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. அப்பா, உம்முடைய அன்பின் கைக்கினால் இழுத்து கொண்டு வாங்கப்பா. உம்முடைய அன்பை ருசிக்க நீங்க உம்முடைய அன்பை பொழிந்தருளுங்கப்பா. ஜனங்களோடு இடைபடுங்கப்பா. தரிசனங்களோடு சொப்பனங்களோடு இடைபடும்படியா கெஞ்சுகிற ராஜா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. கூட்டத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உம்மோடு உறவாட அப்பா ஒவ்வொருவருக்கும் அப்பா நீ கிருபை கொடுக்கும்படியா செபிக்கிற ராஜா. அப்பா, வருகிற ஒருவரும் கெட்டு போகாதபடி அப்பா நீர் அப்பா ஒவ்வொருவரோடு இடைபடுங்கப்பா. கிருபை கொடுங்க, உம்முடைய அன்பை ஊற்றுங்கப்பா. ஆமென் ஆண்டவரே. அப்பா, அந்த கூட்டத்தை ஆசீர்வதித்து தரும்படியா செபிக்கிறோம்ப்பா. இன்னும் அநேக ஆத்மாக்கள் இந்த இடத்தில் வந்து உம்முடைய அன்பை ருசிக்க கிருபை கொடுங்கப்பா, கிருபை கொடுங்க. மீதியான எல்லா பொறுப்பையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அடிமையை தாழ்த்துகிறேன், வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறேன். என் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் பரலோக பிதாவே. ஆமென்.
கர்த்தர்.